எழுதின சுவிசேஷம் 25வது அதிகாரம் 13வது வசனம். மத்தேயு 25:13 வாசிக்கலாம்.
மனுஷகுமாரன் வரும் நாளையாவது
மனுஷகுமாரன் வரும் நாளையாவது நாழிகையாவது
நாழிகையாவது நீங்கள் அறியாதிருக்கிறபடியால்
நீங்கள் அறியாதிருக்கிறபடியால் விழித்திருங்கள்.
விழித்திருங்கள்.
அல்லேலூயா. புரியுதா உங்களுக்கு? இயேசு கிறிஸ்து வருகிற நாள் நாழிகை. நாளுனா எந்த தேதி நமக்கு தெரியாது, நாழிகைனா காலையில மாலையில மதியானமா நமக்கு தெரியாது. எனவே என்ன செய்யணும்? விழித்திருக்கிறவர்கள் புத்திமான்கள். ஆமென்.
அல்லேலூயா.
நீங்க எல்லாம் விழிச்சிருப்பீங்க நான் நம்புறேன். அல்லேலூயா. என்ன சொல்ல போனா நம்ம எல்லாரும் புத்திமான் என்று சொல்லி நான் ரொம்ப நம்புகிறேன். நீங்க தயவு செய்து புத்தி அற்றவர்களா இருந்து விடக்கூடாது. இருக்கட்டும். இப்ப செரபியாவு கையில ஒரு சில வேலைகள் கொடுத்தாங்க. நம்ம கையில எந்த பொருளை தேவன் தந்தார்? வாசித்து பார்ப்போமா? 2 தீமோத்தேயுக்கு எழுதின நிருபம் 1வது அதிகாரம் 14வது வசனம். 2 தீமோத்தேயு 1:14.
உன்னிடத்தில் ஒப்புவிக்கப்பட்ட
உன்னிடத்தில் ஒப்புவிக்கப்பட்ட அந்த நற்பொருளை நமக்குள்ளே வாசம் பண்ணுகிற
அந்த நற்பொருளை நமக்குள்ளே வாசம் பண்ணுகிற பரிசுத்த ஆவியினாலே காத்துக்கொள்.
பரிசுத்த ஆவியினாலே காத்துக்கொள். அல்லேலூயா சொல்லுங்களேன். அல்லேலூயா. இப்ப செரபியாவுடைய கையில மட்டும் கொடுக்கப்படவில்லை, உங்க கையிலும் என் கையிலும் கூட நற்பொருளை தேவன் தந்திருக்கிறார். ஆமென்.
அல்லேலூயா.
உண்டா இல்லையா? வசனம் தெளிவா சொல்லுச்சுது, நற்பொருளை தேவன் நமக்கு தந்திருக்கிறார். அதை விழித்திருந்து பரிசுத்த ஆவி நாமத்தினால் என்ன செய்யலாம்? காத்து கொள்ள வேண்டும். அல்லேலூயா. இப்ப நம்ம புத்தி உள்ளவர்களா புத்தி இல்லாதவர்களா என்பது இந்த ஒரு விஷயத்துல தெரிந்துவிடும். தேவன் நம்முடைய கையில சில நற்பொருளை தந்திருக்கிறார், நம்பி தந்திருக்கிறார். செரபியாவை போல புத்தி உள்ளவர்களா இருந்து அது இயேசுடைய கையில ஒப்பு கொடுப்போமா, அல்ல புத்தியற்றவர்களாய் வழியிலே அவைகளை தொலைத்து பிற்பாடு தேடிக் கொண்டிருக்கிறோமா என்பதை நாம் கொஞ்சம் ஆராய்ந்து பார்க்க வேண்டியது அவசியமா இருக்கிறது. எந்த நற்பொருள் நேரடியாய் சொல்லப்படாவிட்டாலும் மறைமுகமாய் சில விஷயங்கள் அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. முந்தின வசனம் வாசிங்க, 13வது வசனம்.
நீ கிறிஸ்து இயேசுவை பற்றும்
நீ கிறிஸ்து இயேசுவை பற்றும் விசுவாசத்தோடும் அன்போடும்
விசுவாசத்தோடும் அன்போடும் என்னிடத்தில் கேட்டிருக்கிற ஆரோக்கியமான வசனங்களை
ஆரோக்கியமான வசனங்களை
சட்டத்தை கைக்கொண்டிரு.
கை கொண்டிரு. அல்லேலூயா. நற்பொருள் என்று அடுத்த வசனத்திலே சொல்லுகிறார். அந்த நற்பொருள் என்ன என்பதை இந்த வசனத்திலே கொஞ்சம் புரிந்து கொள்ளலாம். எதையெல்லாம் அங்கே சொல்லப்படுகிறது?
விசுவாசம்.
விசுவாசம் என்கிற நற்பொருளை நமக்குள்ளே தேவன் தந்திருக்கிறார். ஆமென்.
அல்லேலூயா.
உண்டா இல்லையா?
ஆமென்.
விசுவாசம் இருக்கா?
இருக்கு.
1, 2, 3. மற்றவங்க அவிசுவாசமா? விசுவாசமே இல்லையா? இல்லை இனிமே தான் விசுவாசிப்பீங்களா? தேவன் கொடுத்த நற்பொருள், செரபியாவின் கையில் கொடுக்கப்பட்ட பொருள் அழியக்கூடியது, நம்ம கையில் கொடுக்கப்பட்ட பொருள் அழியாதது. ஆமென் சொல்லுங்க. அப்ப செரபியாவை விட நம்ம எவ்வளவு விழிப்போடு இருக்க வேண்டும், எவ்வளவு கவனமா இதை பார்த்து கொள்ள வேண்டும் என்று நாம் கொஞ்சம் சிந்தித்து பார்க்க வேண்டும். அப்ப விசுவாசம் மட்டுமல்ல, அவருடைய வசனத்தை நமக்கு தந்திருக்கிறார். ஆமென் சொல்லுங்க.
அல்லேலூயா.
இந்த வசனத்தை நம்ம என்ன செய்யணும்? காத்துக்கொள்ள வேண்டும். வாலிபன் தன் வழியை எதனால் சுத்தம் பண்ணுவான்?
சுத்தம் செய்யும் உம்முடைய வசனத்தினால் தன்னை காத்து
வசனத்தின்படி தன்னை காத்துக் கொள்கிறதினால் தானே. ஒரு வசனத்தை ஒரு மனிதன் காத்துக் கொள்வானானால் அவன் இந்த உலகத்தை ஜெயிப்பான். ஆமென், அல்லேலூயா. உலகத்தின் அதிபதியாக பிசாசையும் அந்தி கிறிஸ்துவை அவன் ஜெயிப்பான். ஆமென், அல்லேலூயா. அப்ப உலகத்தை ஜெயிக்கிற ஜெயம் விசுவாசம், கர்த்தருடைய வசனம். ஆமென், அல்லேலூயா. இதை நமக்குள்ள தந்தாரா இல்லையா?
ஆமென்.
இதை காத்து கொண்டிருக்கிறோமா இல்லையா? சரி, லாஸ்ட் அதை சிந்திப்போம். சரிதானே? விசுவாசத்தை காத்துக்கோங்க. அந்த வேதம் சொல்லுது, அந்த வார்த்தை ஞாபகப்படுத்துங்க. நல்ல போராட்டத்தை விசுவாசத்தை காத்துக்கொண்டே சொன்னாரா இல்லையா?
போராடினேன், விசுவாசத்தை
அவர் காத்து கொண்டார். அதனால ஜீவ கிரீடத்தை அவர் பெற்றுக்கொண்டார். நாம நம்முடைய விசுவாசத்தையும் வேத வசனத்தை என்ன செய்யணும்?
காத்து.
காத்து கொள்ள வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். அப்பதான் நம்ம புத்தி உள்ளவர்கள். ஆமென். இதோடு முடியல, இன்னொரு வசனத்திலே சில குறிப்புகள் சொல்லப்பட்டிருக்கிறது. அது 2 தீமோத்தேயு 1வது அதிகாரம் 9-10 வசனங்களை கூட வாசிக்கலாம்.
அவர் நம்முடைய கிரியைகளின்படி நம்மை ரட்சியாமல் தம்முடைய தீர்மானத்தின்படியும்
நம்மை ரட்சியாமல் தம்முடைய தீர்மானத்தின்படியையும்
ஆதிகாலம் முதல் கிறிஸ்து இயேசுவுக்குள்
ஆதி காலம் முதல் கிறிஸ்து இயேசுவுக்குள்
நமக்கு அருளப்பட்ட கிருபையின்படியும்
நமக்கு அருளப்பட்ட கிருபையின்படியும் நம்மை ரட்சித்து
நம்மை ரட்சித்து பரிசுத்த அழைப்பினாலே அழைத்தார்.
பரிசுத்த அழைப்பினாலே அழைத்தார்.
நம்முடைய இரட்சகராகிய இயேசு கிறிஸ்து பிரசன்னமானதினாலே அந்த கிருபை இப்பொழுது வெளிப்படுத்தப்பட்டது. அவர் மரணத்தை பரிகரித்து ஜீவனையும் அழியாமையும் சுவிசேஷத்தினாலே வெளியரங்கமாக்கினார்.
ஜீவனையும் அழியாமையும். ஆமென், அல்லேலூயா.
அல்லேலூயா.
இது போக நம்ம கையிலே கொடுக்கப்பட்ட மிக அற்புதமான பொருள் கிருபை, ரட்சிப்பு, ஜீவன், அழியாமை. ஆமென், அல்லேலூயா. இது எல்லாத்தையும் யாருக்கு தந்திருக்கிறாரு?
நமக்கு எனக்கு.
இதுல எல்லாம் கூட்டு சேர்க்கக்கூடாது. ஏன்? நான் மட்டும்தான், என்கிட்ட தான் கொடுத்தாரு. ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா. அப்ப நல்லா கவனிங்க, இந்த நல்ல பொருளை தேவன் நமக்கு தந்திருக்கும் போது இதை காத்து கொண்டோமா? வேதம் சொல்லுகிறது, முன்னோருடைய விசுவாசத்தை குறித்து சொல்லும் போது அவர்கள் ரட்சிப்பை குறித்து கருத்தா என்ன செய்தார்களா? ஆலோசனை பண்ணினார்கள். துருவி துருவி ஆலோசனை பண்ணினாங்க. ரட்சிப்புக்குள்ள நான் இருக்கிறேனா இல்லையா? கிருபையை பற்றி கொண்டவர்கள் நிறைய பேர் கிருபையை போக்கடித்தார்கள். அப்படித்தானே? பொல்லாத மாயையை பின்பற்றுகிறவர்கள் தங்களுக்கு வர கிருபையை போக்கடிக்கிறார்கள். சோ கிருபை முக்கியம், ரட்சிப்பு முக்கியம், விசுவாசம் முக்கியம், வேத வசனம் முக்கியம், கிறிஸ்துவின் ஜீவன் நமக்குள்ள இருப்பது முக்கியம், அழியாமை தந்தது முக்கியம். இது எல்லாவற்றையும் காத்து கொள்ளுகிற பொறுப்பு நம்ம கையில தேவன் தந்திருக்கிறார். Praise the Lord. செரேபியா கொடுத்த பொறுப்பை சரியா ஒப்படைச்சாரு. நாம நம்ம கொடுக்கப்பட்ட பொறுப்பை சரியா ஒப்படைக்க முடியுமா என்பதுதான்.